பிரித்தானியாவில் இலங்கையர்கள் உட்பட தமிழர்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட நிகழ்வொன்றில் ஏற்பட்ட வன்முறை காரணமாக பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை பர்மிங்காமில் நடைபெற்ற நிகழ்வில் ஏற்பட்ட குழு மோதலில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். அதிகாலை மூன்று மணியளவில் இரு குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற மோதலில் ஒரு தரப்பினர் மறு தரப்பினர் சிலரின் மீது காரை ஏற்றியுள்ளனர். பல்கலைக்கழகத்திற்கு இணைக்கப்பட்ட புதிய மாணவர்களுக்கான நிகழ்ச்சி ஒன்று இரவு விடுதிக்கு வெளியே நடத்தப்பட்டது. அங்கு நிறைந்திருந்த மக்கள் கூட்டத்தின் மீது வேண்டுமென்றே காரை ஓட்டி சென்றதால் நிலைமை தீவிரமடைந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு ஐந்து பேர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வெஸ்ட் மிட்லாண்ட் ஆம்புலன்ஸ் சேவை ஐந்து நிமிடங்களுக்குள் சம்பவ இடத்திற்கு வந்ததாகவும் காயமடைந்த ஐந்து பேரையும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பல நகரங்களில் இருந்து மாணவர்கள் இந்த நிகழ்விற்காக பர்மிங்காமிற்கு பயணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் வெளியான தகவல்களுக்கு அமைய பாகிஸ்தானிய அல்லது இந்திய வம்சாவளியை சேர்ந்த சிலர் ஒருவரை காட்டி தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனை தடுக்கும் வகையில் தமிழர்களும் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதல் நடத்தியவர்கள் காரில் ஏறி தமிழர்களை மோதியதாகவும் அதில் ஐந்து பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் இருபத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவர் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டதாக வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் போலீசார் தெரிவித்தனர்.